வள்ளுவத்தை எல்லாரும் உள்ள போய் பார்ப்பாங்க, வள்ளுவத்தில் என்ன இருக்கிறது என்ன இருக்கிறது. நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணேன், வெயிட், உள்ள போறதுக்கு முன்னாடி வெளியில என்ன இருக்குன்னு பாருங்க அப்படின்னு. என்னங்க சொல்றீங்க, வள்ளுவத்துக்கு வெளியிலயா? ஆமா, வள்ளுவத்துடைய கட்ட அமைப்புல என்ன இருக்குன்னு பாருங்க. ஏன் வள்ளுவம் வள்ளுவம் போன்ற இருக்கிறது? ஏன் வள்ளுவம் போன்ற வேற எதுவும் இல்லை? ஆனா இத்தனைக்கு நடுவுல வள்ளுவம் எப்படி வாழ்கிறது? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா வள்ளுவத்துக்கு உள்ள போகாம வள்ளுவத்துடைய கட்டமைப்பை நாம் பார்க்க வேண்டும். இப்ப நான் கொஞ்ச நாளைக்கு இதே தான் ஆய்வா பண்ணேன். The structure and the arrangement and the, the concept of வள்ளுவம். இதுக்குள்ளதான், உள்ள போறதுனா இல்ல, குறள்லாம் எடுக்கல, வெளியில இருந்தே பார்த்தோம். இதுலயே நிறைய விஷயம் இந்த தமிழ் சமூகத்துக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்கு. இதுலயே நான் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் இந்த ஆய்விலேயே போனோம். ஏன்னா வள்ளுவம் எப்படி எழுதப்பட்டது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வள்ளுவத்துக்கு உள்ள என்னெல்லாம் வந்து ஃபிளா இருக்கு. ஃபிளா நான் சொல்றது என்னன்னா, யூஸ்வலா அந்த காலத்துல மற்றவர்களுக்கு இருந்த சில விடயங்கள் திருக்குறள்ல இல்லை. அதனால அந்த காலத்துல இதெல்லாமே இல்லாத விஷயங்கள் திருக்குறள்ல. என்னன்னா, அந்த காலத்துல எழுதும் பொழுது இறைவனை குறிப்பிடுவார்கள், இறைவனின் பெயரை உள்ள எழுதிடுவாங்க. ஏன்னா அந்த இறை கொள்கை அந்த நூலை அந்த இலக்கியத்தை காப்பாற்றும் அப்படிங்கிறதுனால சாமி பேர் இருக்கிற புக்கை யாரும் கீழே தூக்கி போட மாட்டாங்க அப்படின்னு இன்னைக்கும் நம்பிக்கை இருக்குல்ல, சாமி படம் இருந்தா. அதே மாதிரி கடவுளுடைய பெயரை எழுதுவாங்க. ஆனா வள்ளுவர் கடவுளின் பெயரை எழுதவில்லை. சரி, அந்த நாட்டுக்கு ராசான்னு ஒருத்தர் இருப்பார்ல, ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி ராஜாக்கள் தானே இருந்தாங்க. அந்த ராஜாவுடைய பேரை சொன்னா அவர் கொஞ்சம் சந்தோஷப்படுவார்ல, அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பாருல்ல, அவர் பேரை எழுதலாம்ல அப்படின்னா அதையும் எழுதவில்லை வள்ளுவர். சரி, கடவுளை எழுதல, ராசாவை எழுதல, சரிப்பா உனக்கு ஒரு நல்ல ஆசிரியர் இருப்பார்ல, பெரிய ஆளு, அவர்கிட்ட தான் நீ படிச்சிருப்ப, அவர் பேர் எழுதலாம்ல அப்படின்னா அதையும் எழுதவில்லை. சரி விட்டுரு, உங்க அம்மா அப்பா அவங்க பேர் எழுதலாம்ல, அதையும் எழுதவில்லை. சரி, உங்களுக்கு பிள்ளைகள் இருந்திருப்பாங்க இல்லையா, காமத்துப்பால்லாம் எழுதிருக்கீங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, அவங்கள பத்தியாவது எழுதுங்கன்னா அதையும் எழுதவில்லை. அப்போ எதையுமே எழுதலைன்னா அட்லீஸ்ட் உங்க பேரையாவது எழுதுங்க அப்படின்னா அவர் தனது பெயரையும் எழுதவில்லை. இப்போதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு, என்ன மாதிரியான ஒரு எழுத்தாளன் இந்த வள்ளுவர். எதையுமே அவன் எழுதாமல் எழுதுகிறான் என்றால் அவனுக்கு எவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ் லெவல் இருந்தா அதை எழுதியிருப்பான். ஏன்னா வேற யார் எழுதினாலும் பயம் வரும்ல, என்னங்க யாரையுமே மென்ஷன் பண்ணாலும் இந்த புக்கை யாரு தான் பாத்துப்பா, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இப்போ ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீடை வந்து தன் பிள்ளைகளுக்கு சொத்தா எழுதிட்டு போறாங்க. அது எதுக்குன்னா அந்த பிள்ளைகளுக்கு பொருள் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த வீட்டை அதுங்க பாத்துக்குங்க. இப்படி ஒருத்தர் யாருடைய பெயருமே எழுதாமல் ஒரு சொத்தை விட்டுட்டு போனாருன்னா என்ன நடக்கப்போ ஒரு என்ன வரும், என்னங்க யாருங்க பாத்துப்பா, யாரு பேரும் எழுதலைன்னா பாலடைஞ்சு தானே போகும், யாருக்குமே சேராத சொத்து என்னங்க ஆகும் அப்படின்னு. ஆனால் வள்ளுவர் தனது குறளை யாரையும் நம்பி எழுதவில்லை. அப்பொழுது யாரைத்தான் அவர் நம்பி இருக்கிறார் என்றால் அந்த திருக்குறளையே அவர் நம்பி இருக்கிறார். இது இது ஜெயிக்கும்னா இது ஜெயிக்கும், வேற யாரும் தேவையில்லைன்னு சொல்லி மனிதர்கள் அனைவரையும் இறைவனையும் ஓரம் கட்டிவிட்டு எழுதப்பட்ட உலகின் அதிசய இலக்கியம்தான் திருக்குறள்.